ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number one eight, ஸ்லோகம் number three one thirty one, ஏக திரிம்ஷத் ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். யயா தர்மம் அதர்மம் ச காரியம் சாகாரியமேவ ச அயதாவத் பிரஜானாதி புத்தி சா பார்த்தராஜசி. பதச்சேதம் எழுதலாம். தர்ம மதர்மம். பதச்சேதம் தர்மம் ப்ளஸ் அதர்மம். நெக்ஸ்ட்டு சாக்காரியமேவ, ச ப்ளஸ் அகாரியம் ப்ளஸ் ஏவ. அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. பார்த்த அர்ஜுனா. அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனோட கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுதுங்கோ. பார்த்த அர்ஜுனா. யயா எந்த, ஒரு கன்ஜங்ஷன் புத்தி, தர்மம் தர்மத்தையும், அதர்மம் ச அதர்மத்தையும், காரியம் செய்யத்தக்கதையும், அகாரியம் ஏவ ச செய்யத்தகாததையும், அயதாவத் தாறுமாறாக, பிரஜானாதி அறிகிறதோ, சா புத்திஹி அந்த புத்தி, ராஜசி ராஜசமானது. இப்போ சம்மரியோட மீனிங் பார்க்கலாம். மீனிங் க்ஷமிதான், மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அர்ஜுனா, எந்த புத்தி தர்மத்தையும் அதர்மத்தையும் செய்யத்தக்கதையும் செய்யத்தகாததையும் தாறுமாறாக அறிகிறதோ அந்த புத்தி ராஜசமானது. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.